ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ஜாப் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, தமிழ்நாடு நுகர்வு பொருள் வாணிப கழகத்தில் வந்து பார்த்தோன்னா அரசு வேலை வந்திருக்கு. அதோட டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது நம்ம வந்து ஆன்லைன் கிடையாது, ஆஃப்லைனில் தான் விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு தபால் மூலம் அனுப்பணும். அதனால் யார் யாரெல்லாம் எலிஜிபிள் இருக்கீங்க எல்லா பேரும் விண்ணப்பத்தை அனுப்புங்க. நம்ம சேனலில் கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றி பார்த்துட்டு வரோம். நிறைய பேர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தினம் தினம் வர கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அவங்களும் டெய்லி வர கவர்மெண்ட் ஜாப் பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இது வந்து பார்த்தோம்னா தமிழ்நாடு நுகர்வு பொருள் வாணிபக் கழகம் தஞ்சாவூர் மண்டலத்தில் இருக்க நெல் கொள்முதல் பணிக்காக தற்காலிக பருவகால உதவுபவர் மற்றும் பருவகால காவலர் ரெண்டு விதமான போஸ்டிங் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா பருவகால உதவுபவர், ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா பருவகால காவலர். இந்த பருவகால உதவுபவருக்கு வந்து பார்த்தோன்னா ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். பருவகால காவலர்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஆண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஆகிய பணியிடங்களுக்கு கீழ்கண்ட தகுதியின் அடிப்படையில் வந்து பார்த்தோன்னா விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தோன்னா வேக்கண்ட் வந்து பார்த்தோன்னா பருவகால உதவுவருக்கு வந்து பார்த்தோன்னா 120 பணியிடங்களும், பருவகால காவலருக்கு வந்து பார்த்தோன்னா 120 பணியிடங்களும் வந்திருக்கு. கல்வி தகுதி வந்து பார்த்தோம்னா பருவகால உதவுவருக்கு 12ஆம் வகுப்பு நம்ம முடிச்சிருக்கணும். இதே பருவகால காவலருக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம 8ஆம் வகுப்பு மட்டும் படிச்சிருந்தா போதும். ஸோ 8th 12th முடிச்சிருந்தா போதும். ஏஜ் வந்து பார்த்தோம்னா அசான் 1/11/2025 வரைக்கும் வந்து பார்த்தோன்னா ஓபிசி பிரிவினை சேர்ந்தவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா 32ம், பிசி எம்பிசி பிசிஎம்க்கு 34 வயது இருக்க வேண்டும். எஸ்சி எஸ்டி எஸ்டிஏக்கு வந்து பார்த்தோன்னா 37 வயது இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பருவகால உதவுவருக்கு சேம் இதே ஏஜ் தான் வந்து பார்த்தோன்னா பருவகால காவலருக்கும் வந்து பார்த்தோன்னா இதே ஏஜ் தான் கொடுத்துருக்காங்க. சம்பளமும் வந்து பார்த்தோம்னா ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே இதுதான், ஒரே சேலரி தான். ஊதியம் வந்து பார்த்தோம்னா ரூபாய் 5218 ப்ளஸ் அகவிலைப்படி வந்து பார்த்தோன்னா 3449 ப்ளஸ் பணி நாள் ஒன்றுக்கு போக்குவரத்து படி 100 ரூபாய் தராங்க. இதே சேலரி தான் வந்து பார்த்தோன்னா பருவகால காவலருக்கும். இதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, அவர் வந்து பார்த்தோன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தை இருப்பிடமாக கொண்டவராக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாராவது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ண சொல்லுங்கள். ஏன் அந்த டிஸ்ட்ரிக்ட் சொல்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, இது சேலரி கொஞ்சம் லோவாக இருக்கனால பக்கத்தில் இருக்கவங்களுக்கு தான் வந்து பார்த்தோன்னா இது கொஞ்சம் சூட்டபிள் ஆகும். வெளியேருந்து வந்து தங்குறவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த செலவு எல்லாமே பார்த்தோம்னா செட் ஆகாது அப்படிங்கிறதுக்கு தான் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் விண்ணப்பிக்கணும்னு சொல்கிறாங்க. யாராவது இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க இருந்தீங்கன்னா விண்ணப்பிங்க. இதுக்கு வந்து பார்த்தோன்னா தகுதியான விண்ணப்பதாரங்களிலிருந்து வந்து பார்த்தோன்னா உரிய சான்றிதழ் மூலம் வந்து பார்த்தோன்னா எங்கே அனுப்பணும் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா முதுநிலை மண்டல மேலாளர், மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், எண் 1, சச்சிதானந்த மூப்பனார் ரோடு, தஞ்சாவூர் 613001 என்ற முகவரியில் அலுவலக நாட்கள் நேரடியாக விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன சொல்லியிருக்காங்க. இதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா 28/11/2025 மாலை 5 மணிக்குள்ளே கொடுக்கணும். ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா நீங்கள் டேரெக்டாக விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு இந்த ஆஃபீஸில் போய் நீங்கள் டேரெக்டாக கொடுங்க. இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு இந்த ஜாப்பை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. Thank you friends.